இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், நம்ம டெய்லி ஒரு winning கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பி போர்டு 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். 1ஆம் நம்பர் மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சி போர்டில் 2 தான் சொல்லியிருந்தோம் மூணாவது ஆப்ஷனாக. 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 9ஆம் நம்பர் மிஷின் நம்பர் வந்ததுனால கண்ணு டேரெக்டாக வந்து நமக்கு சி போர்டு நல்லா பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. பிசி வந்து 1 2 வந்து நம்ம சிங்கிள் போர்ட்லேயே பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 0 12 அப்படின்னு ஏபிசியில் கொடுத்துருந்தேன். 914 992 அப்படின்னு சொல்லி மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பிசி, ஏபி, ஏசி எல்லாமே நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்ட்லேயும் 1 பாஸ் ஆகிருக்கு, 1ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கும் போயிருக்கு. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். பாருங்கள், ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம பி போர்டில் 1 ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம், சி போர்டில் 2 சொல்லியிருந்தோம், 1 2 பாஸ் பண்ணியிருக்கு. ஆல் போர்ட்லேயும் 1ஆம் நம்பர் தான் சொல்லியிருந்தோம், மாஸ் ஹைட் பண்ணி கொடுத்துருக்கு. பிசி வந்து நம்ம டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நம்ம சொல்கிறது, நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் மீன்ஸ் உங்கள் வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்களுக்கு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் இதை மேட்ச் பண்ணுற மாதிரி நல்லா தான் எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? அதை வந்து நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் என்னத்தை எடுத்து கொடுத்தேன்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். 0 12 மொதல் நம்பரே கொடுத்துருந்தோம். 914 வந்து பாக்ஸ் போட சொல்லியிருந்தோம். சரிங்களா? 0 12 டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அங்கேயும் நம்ம வீடியோலையும் பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். 914 ஏபி வந்திருக்கு. 992ன்னு கொடுத்தோம். அதில் ஏசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு மாஸ் winning தான். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக winning கொடுக்குறோம். நம்ம டெய்லியும் ஒரு winning கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் பாஸ் பண்ணியிருக்கோம், பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏபிசியில் கொடுத்தாலும் டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். பாக்ஸில் கொடுத்ததுலேயும் நம்ம ஏபி பிசி எல்லாமே பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. சரி, கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு 3D 30 தூக்கம் அந்த மாதிரி போகிறப்ப நம்ம டெய்லி ஒரு winning கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணுறது, நம்ம guessing எடுத்து ப்ளே பண்ணுறவங்களுக்கு லாஸ் ஆகாது. எல்லாம் அதை பயன்படுத்திக்கங்க. திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.